வணக்கம், இது பீப்புள் ஃபோனிக் சீரீஸ். இந்த சீரீஸ்ல தமிழ் மாதிரியே இங்கிலீஷ் எழுத்துக்கூட்டி படிக்க எழுத கத்துக்கிட்டு இருக்கோம். basic sounds இது வரைக்கும் நம்ம கத்துக்கிட்டோம். இனியிலேருந்து நாம இந்த டபுள் வவல் சவுண்ட்ஸ் கத்துக்க போறோம். இந்த சீரீஸை பொறுத்த வரைக்கும் வெரி பிகினர், ரொம்ப எனக்கு வந்து தமிழ் மட்டும் தான் தெரியும், இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் வெறும் ஏபிசிடி தான் தெரியும், நான் எழுத கத்துக்கணும் அப்படின்றவங்கள மைண்ட்ல வச்சுட்டு தான் நம்ம இந்த சீரீஸே ஸ்டார்ட் பண்ணினோம். அதை பேஸ் பண்ணி தான் நம்ம இந்த வீடியோஸையும் நான் வந்து பிளான் பண்றேன். நிறைய பேர் டவுட்ஸ் கேட்குறீங்க, இது எக்ஸப்ஷனலா, ஏன் இதுக்கு மட்டும் இப்படி வருது அந்த மாதிரி. இதை வந்து உடனே அடுத்த வீடியோலயே நான் அதுக்கு பதில் சொல்லலைன்னா நீங்க கோச்சிக்க வேண்டாம். ஏன் அப்படின்னா நிறைய விஷயங்களை ஒரே வீடியோல போடுறப்போ ரொம்ப பிகினருக்காக இந்த வீடியோ போடுறோம் இல்லையா, ஸோ அதில் நிறைய விஷயங்களை ஒரே வீடியோல போட்டு அவங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆயிடும். ஸோ அதனால தான் நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பிளான் பண்ணியிருக்கேன். உங்களுடைய எல்லா குவரிஸ்க்கும் ஒவ்வொரு வீடியோலேயும் அப்படியே ஆன்சர் சொல்லிட்டே வரேன். ஸோ அதனால கண்டினியூஸாக பாருங்க, உங்களோட எல்லா டவுட்ஸுமே இதில் கிளியர் ஆகிடும். ஏன்னா இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் ஒரு சவுண்டு நம்ம ஒன்று சொல்லுவோம், அப்புறம் வேற ஒரு காம்பினேஷனோட அது வர்றப்போ அதில் அந்த சவுண்டில் வந்து சில டிஃப்ரென்சஸ் இருக்கலாம். அதை வந்து நம்ம அடுத்த காம்பினேஷனாக தான் அப்படி சொல்ல முடியும். ஸோ அதனால நீங்கள் தொடர்ந்து பாருங்க, உங்களுடைய டவுட்ஸ் எல்லாமே கிளியர் ஆகிடும். சரி, நாம இன்னைக்கு வந்து வவல்ஸ், டபுள் வவல்ஸ் அப்படின்னு நம்ம சொல்றப்போ நிறைய காம்பினேஷன்ஸ் இருக்கு. இன்னைக்கு இந்த ரெண்டு காம்பினேஷன் தான் நம்ம எடுத்துட்டு இருக்கோம். டபுள் இ இல்லைன்னா இஏ இந்த மாதிரி வந்து அதோடைய சவுண்ட் என்னவா இருக்கும், இதுதான் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறோம். இப்போ இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் 26 லெட்டர்ஸ் இருக்கு, அது அல்பபெட்ஸ் நம்ம சொல்லுவோம். அதுல இந்த ஏ இ ஐ ஓ யூ இதெல்லாம் வவல்ஸ், இது தவிர மற்றதெல்லாம் கான்சனன்ட்ஸ். வவல்ஸ் அப்படின்னு சொல்றது தமிழ்ல இருக்கிற உயிர் எழுத்துக்கள், அ ஆ இ உ ஊ அதெல்லாம். இந்த கான்சனன்ட்ஸ் நம்ம சொல்றது தமிழ்ல இருக்க இக்கு இங்கிச்சு மெய் எழுத்துக்கள். இந்த கான்சனன்ட்ஸோட இந்த உயிர் எழுத்துக்கள், அதாவது வவல் சேர்றப்பதான் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் சவுண்ட்ஸ் வரும். கக்கா கிக்கி குக்கு கே கே இந்த மாதிரி சவுண்ட்ஸ் எல்லாம் வரும். சரி, இந்த கான்சனன்ட்ஸோட சவுண்ட்ஸ் அதை பார்த்துடலாமா? ஸோ இந்த இடத்துல நம்ம பிசிடி அப்படின்னு நம்ம லெட்டர்ஸை சொல்லுவோம், பேரை சொல்லுவோம். அதோடைய சவுண்ட்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த பியோடைய சவுண்டு பு, சியோடைய சவுண்டு க்கு. இந்த சி பக்கத்துல இ ஐ ஒய் இது வந்தா மட்டும் இதோடைய சவுண்டு இஸ்ன்னு சாஃப்ட் ஆயிடும். மற்ற எல்லா இடங்கள்லயும் அதோடைய சவுண்டு இக்கு தான். டியோடைய சவுண்டு இட்டு, எஃப் அப்படின்னா அதோடைய சவுண்டு if, ஜியோடைய சவுண்டு கு. இந்த சியும் ஜியும் ஒரு பேர் மாதிரி வச்சுக்கோங்க. சி மாதிரியே தான் ஜியும் ஆக்ட் பண்ணும். இது பக்கத்துல இ ஐ ஒய் வந்தா மட்டும் இது சாஃப்ட் ஆகி ஜ் அப்படின்னு ஒரு சவுண்டு கொடுக்கும். மற்ற எல்லா இடங்கள்லயும் அதோடைய சவுண்டு கு. ஹெச்சோடைய சவுண்டு ஹ், ஜேயோடைய சவுண்டு ஜ், கேயோடைய சவுண்டு க், எல்லோடைய சவுண்டு இல், எம் அப்படின்னா அதோடைய சவுண்டு ம், என் அதோடைய சவுண்டு இன், பி அதோடைய சவுண்டு பு.
கியூ எப்பவுமே கியூவும் யூவும் சேர்ந்து தான் வரும், கியூங்கிற சவுண்டையே கொடுக்கும். ஆர் அதோடைய சவுண்டு இர், எஸ் உடைய சவுண்டு ஸ், டி உடைய சவுண்டு ட், we and W ரெண்டுக்குமே வ் அதுதான் சவுண்ட். எக்ஸ் உடைய சவுண்டு எக்ஸ், ஒய் உடைய சவுண்டு இ, இசட் உடைய சவுண்டு ஜ். இப்போ உயிர் எழுத்துக்கள் அப்படின்னு நம்ம ஒரு 5 சொன்னோம். சில சமயங்கள்ல ஒய்யையும் ஒரு வவலா நம்ம கன்சிடர் பண்ணுவோம். அதனாலதான் அதை தனியா நம்ம இப்படி போட்டிருக்கோம். சரி, இந்த வவல்ஸோடைய சவுண்ட்ஸ் எப்படியெல்லாம் இருக்கும்? ஸோ இந்த 5 வவல்ஸை வச்சுதான் நம்ம இந்த அ, இ, உ, உ எல்லா சவுண்டையும் நம்ம கொண்டு வரணும். பொதுவா இந்த ஏ உடைய சவுண்டு ஏ, இ உடைய சவுண்டு ஏ, எக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஏ. ஐயோடைய சவுண்டு இ, ஓவுடைய சவுண்டு ஆ, ஆனியன், ஆஸ்ட்ரிச், ஆம்லெட், ஆ. யூவோடைய சவுண்டு அ, அப் ஞாபகம் வச்சுக்கோங்க. அண்ட் இந்த ஒய்யை சில சமயங்களில் வவலா கன்சிடர் பண்ணுவோம்னு சொன்னோம் இல்லையா, அந்த இடங்கள்ல மட்டும் இது வந்து இந்த லெட்டர் ஐக்கு பதிலாக இது வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். அப்பவும் இதோடைய சவுண்ட் வந்து இந்த லெட்டர் இ இப்படி வந்து இருக்கும்.
ஸோ நாம் இப்போ பேசிக்கான சவுண்ட்ஸ் மட்டும்தான் ரிவைஸ் பண்ணியிருக்கோம், எல்லா சவுண்டையும் இல்லை. நீங்கள் ஒரு பிகினராக இருந்து நீங்களும் இந்த மாதிரி கற்றுக்கணும். ஆனால் நான் இந்த லெசனை தான் ஃபஸ்ட்டு பார்க்குறேன் அப்படின்னா நீங்கள் பெட்டர் ஃபஸ்ட் லெசன்லேருந்து பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இன்றைக்கான சவுண்ட்ஸ் நம்ம இப்போ பார்த்துடலாம். ஸோ இன்றைக்கி நாம் இந்த மாதிரி டபுள் இ, அதாவது 2 இ வந்தால் இ ஏ வந்தால் அதோடைய சவுண்ட் என்ன, அதுதான் பார்க்க போகிறோம். இந்த ரெண்டுக்குமே சவுண்டு இ. இங்கிலீஷில் ஒன்று சொல்லுவாங்க, when two vowels go walking, the first one does the talking. ரெண்டு வவல் வாக்கிங் போகிறப்ப ஃபர்ஸ்ட் ஒன் மட்டும்தான் பேசுமா, அதாவது ஃபர்ஸ்ட் ஒன்னோடைய பேரை சொல்லணும் அப்படிங்கிறது தான் அவங்க அப்படி சொல்கிறாங்க. ஸோ 2 இ இருக்குது, ஃபர்ஸ்ட் ஒன்னோடைய பேர் இ, இதுலேயும் ஃபர்ஸ்ட் ஒன்னோடைய பேர் இ, அதனால தான் அப்படி சொல்கிறோம். ஸோ இது ரெண்டுக்குமே சவுண்டு இ. இதில் இந்த இஏ மட்டும் கொஞ்சம் ட்ரிக்கி, அதாவது ஒரு சில இடங்கள் அதோட சவுண்டு கொஞ்சம் மாறும். அதெல்லாம் அடுத்தடுத்து நம்ம அப்படியே பார்த்துடலாம். நிறைய வார்த்தைகள் இல்லை, ஒரு சில வார்த்தைகளில் தான் அந்த மாதிரி பண்ணும் அது. ஸோ அதை மட்டும் நம்ம தனியாக பார்த்துக்கலாம். சரி, இப்போதைக்கு இதோடைய சவுண்டு ஈ, அவ்வளோதான். ஈஸி இல்லையா? இப்போ நம்ம ரீட் பண்ண போகிறோம். இப்போ இதை ரீட் பண்ண ட்ரை பண்ணுங்க. இதை நம்ம எப்படி பிளெண்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா, இது இட்டு, இது இர்ரு, இது ரெண்டத்தையும் சேர்த்துக்கோங்க. டிர், டிர், ஈ, ட்ரீ, அவ்வளோதான். இந்த மாதிரி படிங்க, இன்னுமே ஈஸியாக இருக்கும். இட்டு, இர், டிர், ஈ, ட்ரீ. இந்த கான்சனன்ஸ், அதாவது பக்கத்தில் பக்கத்தில் புள்ளி வச்சு எழுத்து வருது இல்லையா, இந்த மாதிரி இதை நீங்கள் ரீட் பண்ண கற்றுக்கிட்டீங்கனாலே, அதாவது பிளெண்ட் பண்ண கற்றுக்கிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஈஸியாக நீங்கள் சீக்கிரமே ரீட் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ஏன்னா அது ஒன்று தான் உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். சின்ன குழந்தைங்க இது கொஞ்சம் பிளெண்ட் பண்ண கஷ்டப்படுவாங்க. பட் அது கொஞ்ச நாளே அவங்களுக்கு பிடிக்க ஆரம்பிச்சிடும். நல்லா பிடிச்சி சீக்கிரமே அவங்க ரீட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ இது டிஹெச்னா இத்து இர் திர், திர் இ த்ரீ, அவ்வளோதான். இது இவ் இ வி இக், வீக். இதுவும் பார்த்தீங்களான்னா இவ் இ வி இக், வீக் தான். ஏன் இது கேட்குறதுக்கு வீக்னு தான் இருக்குது, ஆனால் டிஃப்ரெண்ட் ஸ்பெல்லிங்க்கே ஏன் அப்படின்னு உங்களுக்கு தோணும். இங்கிலீஷில் இந்த மாதிரி ஒரு செட் ஆஃப் வேர்ட்ஸ் இருக்குது. அதாவது டிஃப்ரெண்ட் வேர்ட்ஸ் டிஃப்ரெண்ட் மீனிங், ஆனால் கேட்குறதுக்கு ஒரே மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி வார்த்தைகளில் ஒரு வார்த்தையில் இந்த மாதிரி டபுள் இயும் இன்னொரு வார்த்தையில் இஏயும் இருக்கிறது ரொம்ப சகஜம். அதனால இதில் ஸ்பெல்லிங் எழுதுகிறப்ப மட்டும் நீங்கள் கொஞ்சம் பார்த்து தான் பண்ணணும். ஸோ நம்ம எந்த வீக் அப்படின்னு நம்ம வீக்குன்னு நம்ம எதை சொல்கிறோம்? வாரத்தை சொல்கிறோமா இல்லை வீக்காக பலவீனமாக இருக்கிறத நம்ம சொல்கிறோமா? ஸோ வாரத்தை சொன்னோம் அப்படின்னா அதில் டபுள் இ வரும், பலவீனமாக இருக்கிறது அப்படின்னா அதில் இஏ வரும். அந்த மாதிரி நம்ம கொஞ்சம் அப்படியே ஞாபகம் வச்சுக்க வேண்டியதுதான். இது வந்து ஒரே நாளில் வராது. நீங்கள் அதனால கவலையெல்லாம் பட வேண்டாம். ஐயோ எனக்கு தெரியலையே அப்படிலாம் கஷ்டப்பட வேண்டாம். நீங்கள் படிக்க படிக்க, எழுத எழுத, பழக பழக இது வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்கள் மைண்டில் செட் ஆகிடும். சரி, அடுத்தது பார்க்கலாமா? இப்போ இந்த வார்த்தை நீங்கள் வந்து ஒவ்வொன்றையும் நான் ரீட் பண்ணணும்னு கூட நீங்கள் வெயிட் பண்ண வேண்டாம். எங்கே வேணால் பாஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். திரும்பவும் வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள். அப்போ நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இப்போ சிஹெச் அப்படின்னா இச்சுன்னு சொன்னோம் இல்லையா? அப்போ இச்சு இ சி is cheese. கடைசியில் வர இ சைலண்ட் இல்லையா? அடுத்தது இட்டு இர் டிர், டிர் இ ட்ரீ, ட்ரீ இம் ட்ரீம். இக்கு இர் கிர், கிர் இ க்ரீ இம் க்ரீம். Is இல் சில், சில் இ சில்லி இப்பு. அவ்வளோதான். ஈஸியாக பிளெண்ட் ஆகிடும். ஸ்லீப். இட்டு இர் டிர் இ க்ரீ ட் ட்ரீட். இதை நீங்கள் ரீட் பண்ண ட்ரை பண்ணுறீங்களா? இஸ் இன் சின் இ ஸ்னீ இக் ஸ்னீக். கடைசி எழுத்தை சேர்க்குறப்பவே உங்களுக்கு ஃபுல் வேர்டு வந்துடும். இக்கு இல் கில் இ க்ளீ இன் க்ளீன். இதில் 3 கான்சனன்ட்ஸ் கண்டினியூஸாக இருக்கு பாருங்க. ஈஸி தான். இஸ்ஸு இக்கு இஸ்கு, இஸ்ஸுக்கு அப்படி படிக்கக்கூடாது, இஸ்கு அப்படி படிங்க. இஸ்கு இர் ஸ்கிர் இ ஸ்க்ரீம் ஸ்க்ரீம்.
இப்போ இந்த செட் ஆஃப் வேர்ட்ஸ் பாருங்களேன். நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி இங்கிலீஷில் ஒரு செட் ஆஃப் வேர்ட்ஸ் இருக்கு. ரெண்டு வார்த்தைகள் ஒரே மாதிரி இருக்கும், ஹோமோஃபோன்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். Different words, different spelling, different meaning, ஆனால் கேட்கறதுக்கு ஒரே மாதிரி இருக்கும். இப்போ இதை எப்படி படிப்பீங்க? S E C, இதுவும் சி தான். இது இம்மு இ மீட், இதுவும் மீட் தான். இஹு இ ஹீல், இதுவும் ஹீல் தான். If ill fill E flea, இதுவும் ஃப்ளீ தான். Is it இஸ்ட் E steel, steel. இது நம்ம ஏற்கனவே ரீட் பண்ணிட்டோம். இது எப்படி ரீட் பண்றது? இப்பு இ பீக், பீக், இதுவும் பீக் தான். இப்பு இ பி இன் பீன், இதுவும் பீன் தான். இரு இ ரீட் ரீட், இதுவும் ரீட் தான். என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்துடலாமா? என்ன அர்த்தம் நீங்கள் போட்டிருக்கோம். நீங்கள் வீடியோவை வந்து அப்படியே ஒரு இந்த பார்ட் அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க பின்னாடி ரெஃபர் பண்ணுறதுக்கு. சரி, இப்போ நம்ம கண்டினியூ பண்ணலாம். நம்ம ஸ்பெல்லிங் எழுதுறப்போ எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும் போல இருக்கே அப்படின்னு நீங்கள் கவலையெல்லாம் பட தேவையில்லை. நம்ம சொன்ன மாதிரி ஆட்டோமேட்டிக்காக அது வந்துடும். இருந்தாலும் பொதுவாக பார்த்தீங்களான்னா இந்த பி வந்ததானா கண்டிப்பாக அதுக்கு முன்னாடி இ தான் வரும். எல் வந்ததானா அதுக்கு முன்னாடி டபுள் இ தான் வரும். பி வந்தால் டபுள் இ, எல் வந்தால் டபுள் இ தான். எம்முக்கு முன்னாடி இஏ வரும். அதே மாதிரி இந்த டிக்கு முன்னாடி பெரும்பாலும் இஏ வரும். ஆனால் இந்த டி என் அதுக்கெல்லாம் பார்த்தீங்களான்னா நம்ம வந்து இதுதான் வரும்னு சொல்ல முடியாது, ரெண்டுலேயுமே வேர்ட்ஸ் இருக்குது. ஸோ அதனால் ரீட் பண்ணுறப்போ உங்களுக்கு அதை நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. இந்த இடத்துல இ சவுண்டுக்கு என்ன எழுத்து யூஸ் பண்ணியிருக்காங்க, டபுள் இ யூஸ் பண்ணியிருக்காங்களா, இஏ யூஸ் பண்ணியிருக்காங்களா அப்படின்றத நீங்கள் கொஞ்சம் கவனித்து பார்த்துக்கோங்க. அப்போ ஸ்பெல்லிங் எழுதுகிறப்போ ஈஸியாக இருக்கும். மற்றதெல்லாம் நீங்கள் எழுதிடுவீங்க. இந்த இ சவுண்ட் அப்போ மட்டும் டபுள் இ போடணுமா இஏ போடணுமா அப்படின்ற இடத்துல மட்டும் நீங்கள் பார்த்து வச்சுக்கிட்டீங்களான்னா அப்புறம் எழுதுகிறப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சரி, இப்போ நான் ஒரு பிகினர், என்னால் நிறைய விஷயங்களெல்லாம் ஞாபகம் வச்சுக்க முடியாது அப்படிங்கிறவங்க இன்னைக்கு இந்த பார்ட்டோட ஸ்டாப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இந்த பார்ட்டை நீங்கள் கண்டினியூ பண்ணி பாருங்க. அதே மாதிரி நீங்கள் ஒரு பேரண்ட்டாக இருந்து நான் என் குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்காக நான் பார்க்குறேன் அப்படின்றவங்க எல்லாத்தையும் பார்த்து வச்சுக்கோங்க. ஆனால் ஒரே நாள்ல எல்லாம் குழந்தைங்களுக்கு சொல்லித் தராதீங்க. ஒரு 5 இயர்ஸ் அப்படின்னா இது வரைக்கும் பார்த்தது போதும். உங்கள் குழந்தை 7 இயர்ஸ் அண்ட் அபோவ் அப்படின்னா ஒரு நாள் இந்த ஈ சவுண்டை சொல்லி நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அதுக்கு அடுத்தடுத்த நாள் இந்த மாதிரி ஒரு ஒரு சவுண்டாக நீங்கள் சொல்லலாம். சரி, இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இந்த இஏவோடைய சவுண்டு சில சமயங்களில் மாறும் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? ரொம்ப வார்த்தைகள்லாம் இல்லை, ஒவ்வொரு செட்டுலேயும் ஒரு 6-7 வார்த்தைகள் இருக்கும், அவ்வளோதான். அதனால தான் நீங்கள் மெதுவாக கூட கற்றுக்கலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். சரி, இருந்தாலும் இதை தனித்தனியாக போட்டால் கன்ஃபியூஸ் ஆகிடும். ஒரே வீடியோவாக இருந்தால் பின்னாடி நீங்கள் எப்போ வேணால் ரெஃபர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுனால தான் நான் எல்லாத்தையுமே போட்டுடுறேன். இந்த இஏ இருக்கு இல்லையா, இதோடைய சவுண்டு இவ்வளோ நேரம் ஈன்னு சொன்னோம். இதுக்கு பக்கத்தில் டி வர்றப்போ ஒரு வார்த்தை நீங்கள் இப்போ ரீட் பண்ணீங்களே, ரீடுன்னு சொன்னீங்களே, இங்கே என்ன அப்படின்னு தோணும். ஆமாம், டி வர்றப்போ சில சமயங்களில் இ சவுண்டை கொடுக்கும், சில சமயத்தில் இந்த மாதிரி எட்டு இஏ வந்து ஏ சவுண்டை கொடுக்கும். ரெண்டுமே இங்கிலீஷில் வந்து இந்த மாதிரி ரெண்டு சவுண்டு வர்ற வார்த்தைகள் இருக்குது. ரீடுன்னு சொல்லுவோம், ரெட்டுன்னு சொல்லுவோம், லீடுன்னு சொல்லுவோம், லெட்டுன்னு சொல்லுவோம். அதுக்கும் வார்த்தை இருக்குது. ஸோ அந்த மாதிரி வரும் சில இடங்களில். ஸோ அதனால நான் இதை சொல்கிறேன். சரி, இப்போ இஏ உடைய சவுண்டு பக்கத்தில் டி வந்தால், டிஹெச் வந்தால், எல்டிஹெச் வந்தால் அந்த சமயங்களில் இதோடைய சவுண்டு ஏ ஏ. இப்போ பாருங்களேன், இது இஹு ஏ ஹே. ஏன் அப்படின்னா இங்கே இட்டு வந்திருக்கிறதுனால இது ஏ, ஹே, இட்டு, ஹெட். இங்கேயும் பார்த்தீங்கன்னா டி வந்திருக்கிறதுனால இதை வந்து ஏன்னு சொல்கிறோம். அப்போ இப்பு இர் பெர் ஏ பிரே இட்டு பிரெட். இங்கேயும் டி வந்திருக்கிறதுனால இதை ஏன்னு சொல்ல போகிறோம். இஸ்ஸு இப்பு ஸ்பு இர் ஸ்பிர் ஏ ஸ்ப்ரே it spread. இங்கே டிஹெச் வந்திருக்கு. இஏ பக்கத்தில் டி டிஹெச் எல்டிஹெச் வரப்போ மட்டும். அப்போ இப்பு இர் பெர் ஏ பிரே இத் பிரெத். இது பாருங்க எல்டிஹெச்னு வந்திருக்கு. இஹு ஏ ஹே இல் ஹெல் து ஹெல்த். ஸோ நம்ம இப்போ பார்த்தோம் இல்லையா, இது இன்னும் மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 2-3 வார்த்தைகள் 4-5 வார்த்தைகள் இருக்கலாம், அவ்வளோதான். அந்த மாதிரி காம்பினேஷன்ஸில் மட்டும்தான் இந்த மாதிரி வரும். இப்போ அடுத்த செட்டு பார்க்க போகிறோம். இஏ வேற எங்கே வேற மாதிரி வரும் அப்படிங்கிறதுல பொதுவாக இந்த வவல் பக்கத்தில் ஆர் வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு தனி ரூல், ஆர் கண்ட்ரோல்டு வவல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதை நம்ம தனியாக பார்க்க போகிறோம். இந்த வார்த்தைகள் ரொம்ப ஈஸின்றதுனால நான் இங்கே போட்டிருக்கேன். இதை நாம இயர் வேர்ட்ஸ் அப்படின்னு நம்ம சொல்ல போகிறோம். இயர்னா காது, இஏஆர்னா இயர் காது. இது மாதிரி வர்ற வார்த்தைகள். இந்த இயருக்கு முன்னாடி ஹெச் சேர்த்தோம்னா ஹியர் அப்படின்னு ஆயிடும். இஹு ear hear, if ear fear, it ear dear. இன்னொரு வார்த்தையும் இருக்கு, அதனால இதை நம்ம ரிசர்வ்ல வைக்கலாம். இதையும் நம்ம இப்படி பியர்னு படிக்க முடியாது, இதையும் ரிசர்வ்ல வச்சிடலாம். இப்போ இதை ரீட் பண்ணலாமா? இஸ்ஸு இப்பு இஸ்பு, இஸ்பு இயர் ஸ்பியர், இன்னு இயர் நியர், இக்கு இல் கில் இயர் கிளியர், இட்டு இயர் டியர். இதே இஆர் ஒரு 4-5 வார்த்தைகள் இருக்கு, டிஃப்ரெண்ட் சவுண்ட்ஸ் வரும். இதை எப்படி சொல்லுவோம் அப்படின்னா டேர், அப்படின்னு சொல்லுவோம். இப்போதானே கொஞ்சம் முன்னாடி டியர்னு படிச்சீங்க அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா ரெண்டு வார்த்தை இருக்கு. ஒரு வார்த்தை கண்ணீர், அதை வந்து நம்ம டியர்னு படிப்போம். கிழிக்கிறது இதே ஸ்பெல்லிங், ஆனால் அதை நம்ம டேர் அப்படின்னு சொல்லுவோம். இது ஒரு 4-5 வார்த்தைகள் தான். வேணாட்டி இப்போதைக்கு விட்டுடுங்க, அப்புறமா கூட பார்த்துக்கலாம். அதனால ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் இல்லை. அதே மாதிரி இதை வந்து நம்ம பிஆர்னு படிக்க மாட்டோம். கரடியாக இருக்கட்டும், பொறுத்து கொள்வது அப்படின்னு ரெண்டு வார்த்தைகள் இருக்கு. ரெண்டையுமே நம்ம பேர் அப்படின்னு தான் படிப்போம். இது வேர், இது பேர், அவ்வளோதான். இது மாதிரி ஒரு சில வார்த்தைகள் தான், ஒரு 4-5 வார்த்தைகள் மட்டும் டிஃப்ரெண்ட் ப்ரொனன்சியேஷனில் இருக்கும். அதை மட்டும் அப்பப்போ கற்றுக்கலாம். சரி, நாம் இப்போ பார்த்தோம் இல்லையா, அது இல்லாமல் இந்த 3 வார்த்தைகளையும் டிஃப்ரெண்ட்டாக ரீட் பண்ணுவோம். Great, break, steak. Great, break, steak. A sound கொடுக்கும். இப்போ உங்களுக்கான ப்ராக்டிஸ் டைம். இந்த சென்டென்சஸை நீங்கள் ரீட் பண்ண ட்ரை பண்ணுங்க. கவலைப்படாதீங்க, நம்ம அந்த டிஃப்ரெண்ட் சவுண்ட்ஸ் எல்லாம் வர்ற மாதிரி நான் எதுவும் கொடுக்கல. பேசிக் சவுண்ட் டபுள் இ வந்தா, இஏ வந்தா அதை நம்ம ஈன்னு சொல்லணும். 80% அதுதான் சவுண்டு. இந்த 20% கொஞ்சம் அங்கங்கே சில வார்த்தைகள் மட்டும் தான் டிஃப்ரெண்ட் சவுண்ட்ஸில் வரும். ஒன்றும் பயம் இல்லை, நீங்கள் அதெல்லாம் விட்டுட்டு இந்த சவுண்டை மட்டும் இப்போ ப்ராக்டிஸ் பண்ணாலே போதுமானது. சரி, நம்ம எப்போவுமே இந்த லெட்டர் தனியாக வந்துச்சுன்னா அதை ஈன்னு சொல்லிடக்கூடாது, அதை ஐன்னு தான் சொல்லணும். ஸோ இது ஐ. அதே மாதிரி ஐ அப்படின்னா நான். எப்போவுமே இதை கேபிட்டல் லெட்டரில் தான் நம்ம தனியாக இருக்கிறப்ப போடுவோம். ஸோ கேபிட்டல் லெட்டர் ஐ. உங்களுக்கு எல் மாதிரி தெரிஞ்சிச்சானா இந்த ஃபாண்ட் ஸ்டைலில் அது அப்படி தெரியுது. ஸோ இந்த மாதிரி ஐ தனியாக வர்றப்போ அதை நம்ம ஈன்னு சொல்லிடக்கூடாது, ஐன்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இதை கேபிட்டல் லெட்டரில் தான் போடணும். இது is E C, இதை ஏன்னு சொல்லிடாதீங்க. அ. இட்டு இர் டிர் இ ட்ரீ. தனித்தனியாக இந்த மாதிரி வார்த்தைகளை படிச்சதுக்கப்புறம் அப்படியே சேர்த்தாப்புல சென்டென்ஸை ரீட் பண்ணுங்க. ஐ சி அ ட்ரீ. இதை ரீட் பண்ணலாமா? இதை பார்த்தோன்னே சொல்லணும்னு சொன்னோம் இல்லையா? த இப்பு இ பி is, இதெல்லாம் மைண்ட்லேயே ரீட் பண்ணிடலாம், அப்படியே பிளெண்ட் பண்ணிடலாம். ஆன் the இல்லு இ லீ if leaf. The bee is on the leaf. I if E feel feel. இஹ் அ ஹ இப் ஹாப் இ ஹாப்பி. இது டுடே. டிஓனா டூன்னு வரும், நம்ம முன்னாடி சொல்லியிருக்கோம். இந்த சவுண்டு நான் உங்களுக்கு என்ன சொல்லலை, ஸோ அதனால இதை அப்புறம் பார்க்கலாம். இது ஐ. இன்னு இ நீ it NEET. W பக்கத்தில் ஏ வந்தால் ஆ சவுண்ட் வரும், வா அப்படின்னு சொல்லணும்னு சொன்னோம் இல்லையா? ஸோ வா it what er water. I need water.
The is it ist ir stir E street street. The street is. இக்கு இல் kill E clee in clean. The street is clean. I see a tree. The bee is on the leaf. I feel happy today. I need water. The street is clean. கரெக்டாக படிச்சீங்களா? ஸோ நீங்கள் இன்னைக்கு நம்ம பார்த்ததுல இந்த ஈ சவுண்டை மட்டும் ஃபஸ்ட்டு ஞாபகம் வச்சு படிங்க போதும். ஸோ நிறைய ரீட் பண்ணுங்க, அப்போ தான் உங்களால் ஃபாஸ்ட்டாக படிக்க முடியும். Keep practicing. Thank you so much.